வணக்கம். 18 சித்தர்களுடைய பேரருள் கிடைக்கட்டும் எல்லாருக்கும். நிறைய பக்தர்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, சாமி உங்களுடைய கோவிலில் இரு சித்தர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. பொதுவாக சித்தர்கள் என்பவர்களே அவர்களை வலம் வர வேண்டும், வலம் வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா அவங்க நல்லபடியாக, அதனால தான் கிரிவலம் இதெல்லாமே நடக்கிறது. அவங்களை வலம் வந்தாலே நம்மளுடைய பாதி பிரச்சனைகள் சரியாகும். இந்த தேரைய சித்தருடைய சிவலிங்கம் இங்கே இருக்குது. அவங்க எல்லாருக்கும் தெரியும், அவருடைய ஜீவசமாதி உள்ளுக்குள்ளே இருக்குது. அங்கே அம்பாள் பீடம் இருக்கிறதுனால அவருக்கு தனியாக அபிஷேகம் ஆராதனைகள் செய்ய முடியலங்கிறதுக்காக நம்ம தனியாக கொண்டாந்து வச்சுருக்கோம். ஜீவசமாதிங்கிறது அங்கே தான். ஐயாவுடைய வழிபாட்டுக்கான அமைக்கப்படையுடைய லிங்கம் இருக்கக்கூடியது இதுதான். இதில் வந்து 21 தெய்வங்களுடைய அருளாசிகளும் நிறைஞ்சு 18 சித்தர்கள் இந்த இடத்துல அமைச்சிருக்கிறாங்க. இந்த 18 சித்தர்களும் இந்த இடத்த சுற்றி, அந்த சிவலிங்கத்தை சுற்றி இந்த இடத்துல அப்படி வரும்பொழுது ஒரு 9 முறை அல்லது 11 முறை அல்லது 21 முறை இப்படி கணக்கு போட்டு நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது சீரடி சாய்பாபா. இப்போ இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி அம்மன் இருந்த இடத்துல இருந்தக்கூடிய இவங்க எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய அன்பு தாய், அன்பு தாயின்னு சொல்கிறதோட என்னை ஆதரிக்கக்கூடிய என்னுடைய பெருமகள், பெருமாட்டி அப்படின்னு சொன்னால் கூட அம்மாவுக்கு நிகழ்த்தது பெரியநாயகி அம்மன். இவங்க சமயபுரத்தில் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த சமயபுரத்து அம்மன் எனக்கு பிரியமானவங்கன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் என்னுடைய பிரியத்திற்காக நான் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள்ல இவங்களும் ஒரு முக்கியமான தெய்வங்கள். இந்த இடத்துல அதை சுற்றி இந்த இடத்துக்கு வரும்பொழுது நல்லா பக்தர்கள் எல்லாருமே இந்த இடத்துல இருக்கக்கூடியதில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காணிக்கைகளை வந்து இதில் போடணும். நல்லா பார்த்துங்க. இந்த மாதிரி இந்த அம்மனுக்கும் இந்த சித்தருக்கும் உகந்ததுங்கிறது இந்த காணிக்கைகள் தான். நம்ம இங்கே வரக்கூடிய பக்தர்கள் இந்த காணிக்கைகளை இவங்க பாத்திர போட்டுட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் ஜெயமாகும். ஒரு ரூபா இருந்தவங்க ஒரு ரூபா போடலாம். எனக்கு காசு இருக்குன்னு நினைக்கிறவங்க நான் 100 ரூபா போடலாம். நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி அதை இவ்வளோ தான் போடணுங்கிறதுல, ஆனால் ஒரு ரூபாயாவது வேண்டிட்டு போடுற பட்சம் நமக்கு தெய்வத்துடைய அனுகிரகமும் தெய்வ பலனும் நமக்கு கிடைக்கும். மனித பலனை விட அதிகபட்சம் நமக்கு கிடைக்கக்கூடியது தெய்வ பலன். அந்த தெய்வ பலனை கொடுக்கக்கூடியது இந்த சுவாமிக்கு இருக்கு. அதே நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்கிறது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் உங்க எல்லாருக்குமே, அருள்மிகு nagaparasakthi அம்மன் வேண்டுவர்களெல்லாம் வேண்டு வரத்தை அள்ளி வழங்கக்கூடிய என் தாய். அவங்க வந்து அந்த இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல சித்தருக்கு வந்து அதிகமாக பூஜை பண்ண முடியலை. அவங்களுக்கு அந்த சிலை வீணாக போக ஆரம்பிச்சிட்டு அந்த கையில எல்லாம் தண்ணி பட்டு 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 அந்த சிலை வந்து சிமெண்ட்ல செய்யப்பட்டது, அது அப்படியே விட்டு போக ஆரம்பிச்சு. அப்புறம் அவங்க எல்லாரும் என்னுடைய பெரியவர்கள், என்னுடைய முன்னோர்கள்ட்ட எல்லாம் கேட்கும்போது, எனக்கு உள்ளவங்கள்ட்ட எல்லாம் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி சாமியை வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய யோசனையின்படி இந்த 18 சித்தர்களுக்கு இடையில தேரைய சித்தருடைய உருவத்தை லிங்கத்தை கொண்டாந்து வச்சுட்டு அந்த இடத்துல அம்பாலையே முழுமையாக ஆக்கியாச்சு. இது வந்து நவகிரகம். இந்த நவகிரகத்தில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டோம். இங்கே ராகு பகவான் இருக்கிற வேண்டிய இடத்துல கேது பகவானையும், கேது பகவான் இருக்க வேண்டிய இடத்துல ராகு பகவானையும் சிலாரூபத்தை மாற்றி வச்சுட்டாங்க. அப்படி மாற்றி வச்சிருந்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா, கொஞ்சம் கஷ்டங்கள், கொஞ்சம் குழப்பங்கள், கோயிலுக்குள்ளேயே ஒரு அந்த கட்டடங்கள்லாம் செய்ய முடியாத அளவுக்கு தடங்கள் இருந்துச்சு. இது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஆலய சிற்பசாஸ்திரங்களை பார்க்கும் பொழுது இது மாறி இருந்துச்சு. சரி, அதையும் சரி பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கும்பாபிஷேகத்தோட இதெல்லாமே நம்ம பார்த்து சரி பண்ணிட்டோம். சரி பண்ணியிருந்தாலும் இன்னும் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம்னு சொல்லக்கூடியது இந்த முருகன் கோயில் மட்டும்தான். சாமி என்கிட்ட நிறைய பேர் கேட்டீங்க, முருகன் கோயில் அப்படியே போட்டீங்களே என்ன விவரம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த முருகன் கோயிலுங்கிறது என்னுடைய பல நாள் கனவு. அது வந்து சாதாரணமான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த முருகன் கோயில் இந்த இடத்துக்கு வர்ற நேரங்கிறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா பல பேருடைய கஷ்டங்களை போக்குவதற்காக முருகப்பெருமான் இந்த இடத்துல அமர்றார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுடைய கஷ்டத்தை நீக்குவதற்காக மட்டுமே என் பெருமான் முருகப்பெருமான் இந்த இடத்துல வந்து அமர்றார். அப்படி இருக்க அமரக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு எந்த அளவுக்கு இந்த ஆலயத்தை வந்து ஒரு வலிமை மிக்கதாக கட்டி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு வலிமை மிக்க ஒரு ஆலயமாக இந்த இடத்துல நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஆலயத்துடைய கட்டுமான பணிகள் இன்னும் சில மாதங்களுக்குள்ளார தொடர்ந்து நடக்கும். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் என்னுடைய பக்தர்கள் அனைவருக்குமே கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி கோயில் வேலைகளும் தொடர்ந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. வாங்க.